பொங்கல் டேஸ்டாக இருக்கோ இல்லாட்டி இந்தியா நாள் நல்லா இருக்கும்?
நாளும் நல்லா இருந்து பொங்கலும் நல்லா இருக்கு.
எங்கட நாட்டுக்கு போகிற மாதிரியான ஒரு ஃபீல் உண்மையிலே இல்லை. ஏதோ ஒரு வேற ஒரு நாட்டுக்குள்ள போகிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருக்குது. என்னன்னா
அப்படியே கிட்ட இவ்வளவு ஓட ஓட கலைச்சி எவ்வளோ கஷ்டப்பட்ட நாங்கள் இவ்வளவு காணி வீடு வாசலையும் விட்டுட்டு போய்
எங்களுக்கு ஒரு கிழமைக்கு முதலே விடுவிக்க போகினோம் என்ற ஒரு தகவல்.
அப்படி விடையலாது என்று இப்போதைக்கு சொன்னவேல்.
இந்த மக்களின் இந்த பொங்கல் வந்து அவை அந்த நம்பிக்கையின்
இந்த பாருங்க, அக்காக்கெல்லாம் வந்து பானையை சட்டியில் கொண்டு என்ன இது இப்போ வந்து இந்த பாதான் விட்டு இருந்தவ சரியா. இதை வந்து அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகலாம். இந்த பாருங்க. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Sun Thanesh. எல்லாருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் ஒன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு, அதாவது பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து இந்த வசாவிளான் சந்தியிலிருந்து அந்த பலாலி சந்தி, அதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொண்டமனாறு போகுது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கேகேஎஸ் போகுது. அந்த ரோடு வந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷங்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட நாட்டின் அனுரகுமார திசாநாயக்கருடைய உத்தரவு உத்தரவுன்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருக்கணும். அந்த பாதை வந்து என்ன மாதிரி வந்து இருக்குன்னு நான் உங்களுக்கு அப்படி போயிட்டு காட்ட போகிறேன். முக்கியமாக ஒரு வந்து எங்கள் சேனலுக்கு முதல் நேரம் வந்தீங்கன்னா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். முதல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வசாவிளான் மத்திய கல்லூரியிலிருந்து அப்படியே இந்த வசாவிளான் சந்தி இது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருந்தவ. இதுக்கு நாங்கள் அங்கால வந்து போயிடலாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இப்போ இதால் நாங்கள் முதல் போகலாம், அதாவது அச்சுவேலிக்கு வந்து போகலாம். இப்போ வந்து இந்த பாதான் விட்டுருந்தவ சரியா. இதில் வந்து அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே பலாலி சந்திக்கு போவோம் வந்து நாங்கள் இப்போ அந்த வீதியும் பார்க்க போகிறோம். சரியான வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்தின் கட்டுப்பாடு இருந்த பகுதி உண்டு என்ன மாதிரி வந்து இப்போ வந்து இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நாங்கள் அப்படியே மோட்டர் பைக்கெல்லாம் போகிறோம். விடினு ஏரியில் எதுக்கும் கேட்டு பார்ப்போமா. இந்த சந்தையிலேருந்து அப்படியே பார்க்க போகிறோம். மெல்லமாக அப்படியே பார்த்துட்டு வாங்க. அப்படியே இதில் இருந்து அப்படியே நாங்கள் வலது பக்கம் திரும்பினோம்னால் அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகலாம். இந்த வேறு நாங்களும் இந்த வசாவிளான் சந்திலிருந்து இந்த பலாலி சந்தி இந்த ரோட்டு வந்து வீடியோ எடுத்து கொண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட இராணுவம் விடையில அனுமதி தரையில். அப்போ நாங்கள் அந்த வசாவிளான் சந்திலிருந்து அப்படி இந்த பலாலி சந்திக்கு வந்து அப்புறம் பார்த்தோம்னால் நிறைய மக்கள் வந்து பாருங்க ஒண்டா கூடி வந்து பொங்கி கொண்டிருக்கணும். இந்த நாளை வந்து சந்தோஷமாக வந்து கொண்டாடினோம். எப்படி வந்து இந்த காட்சி இருக்குன்னு காட்ட போகிறேன், வாங்க பார்ப்போம். பொங்கலெல்லாம் பொங்கி சந்தோஷமாக தங்களுடைய சந்தோஷத்தை எப்படி வழிகாட்ட தெரியாமல் பொங்கி கொண்டிருக்கணும்.
சரி சரி.
இது கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ, அஞ்சு கிலோ பத்து எல்லாமே பதினோரு கிலோவுக்கு மேலே கிடக்கு. அப்போ பதினோரு கிலோ அட கொள்ளாத அடங்கும்.
சரியா காலையில் எத்தனை மணிக்கு விட்டு இது வந்து? ஆறு மணி அப்படி என்ன? ஓகே ஓகே, ஆறு மணிக்கு.
என்ன ஆறு மணிக்கு விட்டாங்க.
ஓகே,
சரி, ஆறு மணி
காலையில் ஆறு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதை வந்து திறந்து விட்டாச்சு.
இல்லாட்டி கொஞ்சம் மீட்டை எடுப்போமே. இல்லை மீட்டை எடுத்து போட்டு
இந்த வலி வேதனைகளை நீங்கள் எங்களுக்கு பகிரணும். அப்பதான் அந்த பகிர்றதை
ஹலோ, இந்த பாருங்க அக்காக்கெல்லாம் வந்து பானையை சட்டியில் கொண்டு என்ன இது? பால் பால். ஓகே ஓகே, அவ்வளோ சந்தோஷமா? Okay okay.
அந்த அந்த இதை எடுத்து முடியும், அந்த பிளாஸ்டிக் எடுத்து முடியும். பொங்கலை கொஞ்சம் மீட்டை எடுத்து போட்டு பாலை விடுவோம். போட்டு பிரட்டி எடுப்போம். எதுக்கு இது? பசு பால், இது பசு பால், தேங்காய் பால் இருந்ததுன்னா வீட்டை கொண்டு போகலாம்.
என்ன வார்த்தையால் சொல்கிறேன்னு தெரியல. அவ்வளோத்துக்கு மக்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் உண்டு. என்றால் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷங்களுக்கு பிறகு இந்த பாதை வந்து இப்படி வெற்றிக்கிறோம்னு சொல்லிக்கல. உண்மையில் வந்து எங்கள்ட நாடு இந்த ஜனாதிபதிக்கு வந்து பெரிய ஒரு நன்றின்னு சொல்லணும். என்ன இங்கெல்லாம் வந்து பாருங்கோ, இந்த பலாலி சந்தைக்கு பக்கத்தில் வந்து இது பொது இடம்னு சொல்லி போயிருக்கணும், பப்ளிக் பிளேஸ். இது வந்து முந்தி வந்து பார்த்தீங்கன்னா பலாலி சந்தை வந்து இருந்ததாம். அந்த இடம் வந்து பாருங்கள், இப்போ இந்த உலகத்துக்கு மாற்றம் அடைஞ்சு இப்போ உள்ள போய் பார்த்தோம்னால் வயசான ஐயாக்கெல்லாம் இருக்கணும். அங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம், இருந்து கதைக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்படி ஒரு பெரிய ஒரு இடம் ஒன்று பார்த்தீங்களா. உள்ளெல்லாம் வந்து நிறைய ஆட்கள் இப்போ நிற்கணும். இன்னும் வந்து பாருங்க, மக்கள் எல்லாரும் வந்து வந்து கொண்டே இருக்கிறோம் பார்க்குறதுக்கு, இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு. அங்கால வந்து இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆட்கள் நிற்கணும். என்ன அங்கால அந்த ரோட்டை வந்து நாங்கள் வீடியோ எடுக்கலை, அதான் ஒரு பிரச்சனை. நான் நினைக்கிறேன் நான் போக போக விடலாம். இதுக்கு நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி நான் உங்களை எடுத்து காட்டுவேன் அப்படி சான்ஸ் கிடைச்சா. பொங்கல் இன்னும் பொங்கி முடியுதா? ஆமாம் சொல்லுங்க. ஆமாம் சொல்லுங்க. நீ நீங்கள் இந்த இந்த ஊரா நீங்கள்?
இது நான் வாழ வந்த ஊர்.
வாழ வந்தவர் வந்து எப்படி உணர்றீங்க வந்து?
ஓ,
எப்போ தெரியும் உங்களுக்கு எப்படி நியூஸ் வந்து உங்களுக்கு எத்தனை மணி தெரியும்
எங்களுக்கு ஒரு கிழமைக்கு முதலே விடுவிக்க போகினோம் என்ற ஒரு தகவல் தெரியும்.
வந்தது வந்து?
ஓ,
இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணினது வந்து இந்த பொங்கல் ஏற்பாடெல்லாம் வந்து
பொங்கல் ஏற்பாடு வந்து இந்த பிரதேசத்து மக்கள் எல்லாரும் சேர்ந்து செய்தோம் சேர்ந்து செய்தோம்.
சேர்ந்து செய்றீங்க வந்து அப்படியா?
ஓகே.
இந்த காலை நம்ம வந்து ரெண்டு படி நம்ம வந்து சொல்ற தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கு
ஓ, விடிய அஞ்சரைக்கு எங்களுடைய ஆக்கள் இங்கே வந்துட்டினம். விடியினம் ஒன்று பார்க்குறேன்டா.
வந்துட்டு நம்ம வந்து
அப்படி பல முறை விடுறது விடுறதுண்டு பல முறை ஏமாந்தபடியாக இந்த இன்றைக்கும் விடுறது உண்மைதான் ஒன்று பார்க்க எங்களோட ஆம்பளை எல்லாம் விடிய அஞ்சரைக்கு இந்த இடத்துக்கு வந்துட்டினம்.
வந்துட்டு தொடர்ச்சியாக வந்து இந்த பாதை அப்படியே நடைமுறை இருக்குமாமா இல்லாட்டி வந்து என்ன மாதிரி இப்போ
நடைமுறையில் இருக்கும் மாமன்றதை விட நடைமுறையில் இருக்க வேணும், இருக்க வேணும்.
இருக்க வேணும்? என்ன வந்து என்ன நினைக்கிறீங்க வந்து அப்படி நடைமுறையில் இருக்குமான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா வந்து அப்படி
ஓ, அதை அதுதான் எங்களோட நம்பிக்கை. அது அந்த இருக்குமென்ற நம்பிக்கை இந்த ஆனந்தத்தின் வெளிப்பாடு தான் இந்த கிரா பிரதேசத்தை இந்த மக்களின் இந்த பொங்கல் வந்து அவை இந்த அந்த நம்பிக்கையின் ஆனந்தத்தின் வெளிப்பாடு தான். ஓ, அது இல்லை எங்களுக்கு கேள்வி, நாங்கள் இருக்கணுமாண்டு அப்படி கேட்க மாட்டோம்.
இருக்குண்ணா அப்படி வந்து
ஏண்டா எங்களோட உறுதி வந்து இருக்க வேணும்.
விலங்கு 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 வேணும் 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 அப்படி என்ன வந்து சரி, ஓகே, நன்றி மேம்.
ஓ, அதான்.
வந்து அப்போ சந்தோஷமாக பொங்கலை வாங்கி முடிங்க, சாப்பிடுவோம் எல்லாரும்.
ஆ. ஓ.
Okay okay. Police ஆக்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்துலாம் பார்க்கணும் பார்த்தீங்களா? அந்த ரோட்டை விட்டால் கண்டிப்பாக வீடியோ எடுக்கிற ஹார்டெல்லாம் நான் அப்படி விடையலாது என்று இப்போதைக்கு சொன்னவேல். அப்போ நாங்கள் திரும்ப அவையில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இருந்தாலும் மேலோட்டமாக நாங்கள் ஹாடி கொள்ள பாருங்க. அதில் வந்து பெரிய ஒரு என்ன சொல்கிறது ட்ரக்கோ நிற்கிது பார்த்தீங்களா? அப்படி பெரிய பீடங்களாம் நிற்கிது உள்ள. பொங்கல் வந்து பொங்கி முடிஞ்சுது பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இப்போ சாப்பிடுங்க பாருங்க. ஆ பாருங்க, எல்லாருக்கும் சும்மா அப்படி அள்ளி அள்ளி கூட ஓடுதா? எல்லாருக்கும் கூட ஓடுதா? ஐயா எப்படி இருக்கு பொங்கல்? டேஸ்டாக இருக்கும் பொங்கல்?
நல்லா இருக்கு.
டேஸ்டாக இருக்கோ இல்லாட்டி இந்தியா நாள் நல்லா இருக்கும்?
இந்த நாளும் நல்லா இருந்து பொங்கலும் நல்லா இருக்கு.
உண்மைக்குவா? ரைட் ரைட் ரைட். வடையை சாப்பிடுங்க.
அக்கா
எல்லாரும் பார்த்தீங்கன்னா குழந்தையோட எல்லாம் வெறியணும். காரில் வாகனத்தில் எல்லாரும் பார்க்க வெறியணும் பாருங்க. இந்த நாளை வந்து பார்க்கறது வெறியணும். இந்த இடத்தையும் பார்த்துட்டு அப்படியே போகலாமட்டு. ஐயா நான் பொங்கல் சுடுதா? ஊதி ஊதி சாப்பிட்றீங்க
ஊதி ஊதி இதான் ஊதி ஊதி தான் வாழ்ந்து நாங்கள் இந்த இடத்தை.
அப்படியா?
இந்த பாதை திறந்து பல்லாயிரக்கணக்கான உலகம் அறிஞ்ச உண்மை. இந்த வடக்கில் இந்த பாதையை மறித்து முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு பின் திறந்து விட்டு கிடக்கு.
ஆ
இப்போ உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி இந்த பாதையை மூடி இருந்தது. இப்போ இன்றைக்கு திறந்திருக்கிறார்கள். மாண்புமிகு ஜனாதிபதியின் ஆஹ், வேண்டுகோள், அஹ், மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவருக்கும் நன்றியை தெரிவிக்கின்றோம். ஆஹ், அதோடு இதே போல இந்த பிரதேசங்களை விடுபடாத காணிகளையும் மாண்புமிகு ஜனாதிபதி அஹ், திறந்து வைக்க வேணும். ஆஹ், இராணுவத்தின் அஹ், உயர் பாதுகாப்பு வலயங்கள் சுருக்கப்பட வேண்டும்.
வாங்கோ வாங்கோ.
விமான நிலையங்களும் அஹ், அமையுற சிறப்பாக நடக்கின்றது. இந்த பலாலியில மீண்டும் ஒரு மக்கள் சிறப்பாக வாழ வழி சமைத்து வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி நிற்கின்றோம்.
நன்றி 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 நன்றி. Okay okay. வயசான அம்மாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆட்டோ பிடிச்சி எல்லாம் வந்து நடக்கையில் ஆக்கெல்லாம் வந்துருக்கணும். சரிங்களா? என்ன பாருங்க, இங்கே
வணக்கம் அம்மா, வணக்கம். என்ன சந்தோஷமா இருக்கிறீங்க இன்றைக்கு?
சந்தோஷமா சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷம்.
அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறீங்க.
உங்களோட இடத்தை விட்டு தொண்ணூறாம் ஆண்டு பிரித்து நாங்கள் இடம் ஒவ்வொரு வீடு வீடாக கழுவி துடைச்சி அப்படியே கிட்டு இவ்வளவு ஓடோட கலைச்சி எவ்வளோ கஷ்டப்பட்ட நாங்கள் இவ்வளவு காணி வீடு வாசல்களையும் விட்டுட்டு போய் இப்போ வந்த ஜனாதிபதி நல்ல மாதிரி எங்களை செய்திருக்கிறார். அவருக்கு நன்றியை சொல்லி இடம் போடும்.
இடம் விடணும்.
எங்களோட இடம் எல்லாத்தையும் விடணும் சந்தோஷமாக.
போய் பார்த்தீங்களா உள்ளுக்கு?
என்ன இடம் இந்த படிவா தெரியவே இல்லையே.
இன்னும் பார்க்கல அவ்வளோ நேரம்,
இடங்கள் ஒன்றும் மட்டும் பிடிக்கலாம் கிடக்குன்னு.
ஓ ஓ மட்டு பிடிக்கலாம் கிடக்கு.
இன்னும் போய் பார்க்கல அவ்வளோ. நீங்கள் வந்து போய் பார்த்துட்டு வந்துக்கலாமே.
இல்லை இல்லை
நீங்கள் வந்து எப்படி இருக்கேன்ட்டு. ஓகே ஓகே ஓகே,
பாப்பா விட்டா சந்தோஷம்.
போய் பார்த்துட்டு வாங்க வந்து நல்லா இருக்கும்.
எங்களோட இடத்தை விடட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் சந்தோஷமாக இருக்க நிலத்தில் என்றாலும் கிடந்தாலும் போவோம். எங்களை வீடு வாசல் பற்றி இல்லை.
ஓகே ஓகே,
சந்தோஷமாக இப்போ வந்த ஜனாதிபதி நன்றி. அவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேணும்.
சரி.
எங்களோட இடத்தை சரியா நல்ல சந்தோஷமாக விட வேணும்.
ஓகே ஓகே,
நாங்கள் அதில் கிடந்து இறந்து போக வேணும்.
சரி நன்றி.
வேறு எது நாங்கள் ஒரு இதுவும் கேட்கவும் இல்லை.
ஓகேம்மா. நீங்கள் எந்த ஊரா? இந்த ஊரா நீங்கள்? இந்த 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 ஊரா?
பக்கத்தில் கிடக்கணும் வீடு.
பக்கத்தில். ஆ சரி சரி. ஓகே.
எத்தனை காணி.
எத்தனையாம் ஆண்டு எத்தனையாம் ஆண்டு காலப்பகுதியில் இங்கே இருந்தீங்க?
பார்த்தீங்களா மக்களை வந்து வாருங்க எல்லாரும் வந்து எவ்வளோ சந்தோஷமா வந்து பொங்கலை சாப்பிடுறோம் வந்து.
போனேன் உங்களோட ஆசை இப்போ கடைசியாக இங்கே இருந்து போகணும்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க வந்து எப்படி வந்து உணர்றீங்க வந்து? நீங்கள் எந்த ஊரா நீங்கள் வந்து?
இப்போ நான் வசாவிளான் தான்.
அசவலாமா
வசாவிளான் எங்களுக்கு எங்களோட அப்பான்ற ஒரு ஸ்டூடியோ இந்த ஏர்போர்ட் சந்தி உள்ளே இருந்தது.
ஏர்போர்ட் சந்திக்குள்ளையா?
ஏர்போர்ட் சந்தி என்றால் இந்த இந்த சந்தியிலேருந்து பலாலி சந்தி இடையில வர சந்தி.
ஆ
அதால் திரும்பினா முந்தி அதான் ஏர்போர்ட்டுன்னு பிரதான பாதையாக இருந்தது.
உள்ளுக்கு. ஆஹா,
அப்போ அந்த அதை அவடத்தெல்லாம் இருந்தாங்க. ஓ
இருந்தது வந்து. அப்போ இது எப்போ பூட்டப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெளிவா உங்களுக்கு?
ஓ இப்போ இது வந்து ஆக ஆரம்பத்தில் வந்து ஒரு எண்பத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த பாதை பூட்டப்பட்டது.
ஓ
பூட்டப்பட்டு பிறகு இந்த இந்திய இராணுவம் வந்து இருந்தானே, இந்திய இராணுவம் வந்து இருந்த காலப்பகுதியில் அவங்க கொஞ்ச காலம் அப்பவும் மறைச்சி தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
பிறகு அவங்க நாட்டை விட்டு போகிற நேரம் இந்த இந்த இடமெல்லாம் விட்டு அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் நாலு மாதம் இந்த பாதை போக்குவரத்து உரிய மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு திருப்ப யுத்தம் வந்துடுது.
ஆ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே இது திருப்ப தொண்ணூறாம் ஆண்டு யுத்தம் வந்தோட அப்படியே நிரந்தரமாக மூடப்பட்டதான்.
தொண்ணூறாம் ஆண்டு யுத்தத்தோட அப்படியே ஃபுல்லாக முடியாச்சு.
அப்படியே ஓ ஃபுல்லாக முடியாது இந்த ஓ இந்த வரைக்கும்.
கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷம்
அதுக்கு பிறகு இந்த வீதி தொடர்பாக இங்கே யாருமே வரையலை வரையலை யாருமே வரையலை.
யாருமே போயில்லை போயில்லையா?
அப்படியான ஒரு நிலைமை தான் இருந்தது. அப்போ அதில் வந்து இந்த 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 வீதி விடுவிக்கப்பட்ட ஒரு விஷயத்துக்கு அப்பால் அப்பால இருந்து இந்த வீதி எப்போ மறைக்கப்பட்டதோ அது மாதிரி இந்த வீதியை சுற்றி இருந்த இந்த பல கிராமங்கள் இதே மாதிரி மக்கள் இல்லாத ஒரு இடமாக போச்சு.
உண்மை உண்மை. ஓ
ஓ அப்படியே மக்களிடமிருந்து போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு தனியாக ஒரு இராணுவமயப்படுத்தப்பட்ட ஒரு இடமாகவே இருந்தது.
அப்படியே போச்சு. நான் வந்து நான் உண்மை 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 இருந்தது. நான் வந்து உங்களை பார்க்க எப்படி இருக்குது இந்த இடம் வந்து? நீங்கள் இப்போ போய் பார்த்தீங்களா வந்து?
ஓ இப்போ பார்த்தோன்னா இந்த இப்போ என்னை பொறுத்தவரைக்கும் நான் பதிமூன்று வயசுக்கு பிறகு அந்த இந்த இதே இப்போ கேம்புக்கு முன்னால் கால் வச்சுக்கிறேன்.
ஆ போனீங்க. ஆ
இப்போ அதில் போயக்க எங்களுக்கு ஒரு எங்களோட நாட்டுக்கு போகிற மாதிரியான ஒரு ஃபீல் உண்மையிலே இல்லை. ஏதோ ஒரு வேறு ஒரு நாட்டுக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருக்குது. என்னன்னா மறைச்சி வச்சிருந்தாலும் அந்த இடங்களெல்லாம் உள்ளு கொஞ்சம் செழிப்பாக இருக்குது. ஆனால் என்ன ஓ இருக்குது.
ஓ, பச்சை பச்சைன்னு சொல்லி என்ன?
ஆனால் என்ன அந்த காலத்தில் இந்த மக்களில் குடியிருப்புகள் நிறைய அங்கே இல்லை. முந்தி இருந்த கட்டடங்கள் கணக்கு இல்லை.
ஓ, இல்லை.
இப்போ எல்லாம் தோட்டங்களும் ம மரம் செடிகளோடையும் அப்படி இருக்குது.
ஓ, இருக்கு வந்து பார்க்க நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு வந்து உங்களுக்கு.
மற்ற ஓ ஓ நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அதில் இதில் வந்து இப்போ இந்த இந்த பாதையை இந்த பிரதான வீதியை விடுவிப்பு செய்த இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்கு நன்றி, ஓ ஜனாதிபதிக்கு நான் கட்டாயமாக நான் நாங்கள் நன்றியை சொல்லணும்.
ஜனாதிபதி. உண்மை உண்மை.
அதே நேரம் இன்னொரு கேள்வி ஒன்று இருக்குன்னு சொன்னால், இந்த இப்போ விடுவிக்கப்பட்ட இந்த பாதை இதுக்கு முதல் இருந்த பல, அதாவது யுத்தத்துக்கு பின்னரான, யுத்தத்துக்கு முன்னே இருந்த ஆக்களை நாங்கள் சொல்லலாம்.
ஆமாம்,
ஏன்னா அப்போ யுத்த சூழ்நிலையில் விடையலான்னு சொல்லலாம்.
ஓ,
ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிஞ்ச பிறகு பிறகு வந்த அரசாங்கங்களில் இந்த வீதி விடுவிப்பு தொடர்பாக ஒரு தரம் சிந்திக்கலைன்னா சொல்லணும்.
சிந்திக்கல சிந்திக்கல.
ஏனென்று சொன்னால் இது விட் இது விட்டால் வர்த்தக நடவடிக்கைகள் உட்பட பல விஷயங்களுக்கு இலகுவானது.
உண்மை உண்மை.
ஓ
என்னால் இப்போ போக்குவரத்து இப்போ ஏர்போர்ட்டு போகலாம், அல்லது இப்போ கேகேசி போகலாம், ஏன்னா கீரிமலை போகலாம் போகலாம்.
கேகேஸ் போகலாம், கீரிமலை போகலாம், கடமைகள் செய்கிறது, சன்னதி கோயிலுக்கு போகலாம், வடமராட்சி பக்கம் எல்லாம் போகலாம்.
எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு பாதை ஒன்று வந்து.
ஒரு கேந்திரமான இணைப்பு வீதி, பிரதான வீதி.
உண்மை உண்மை.
அப்போ அப்படி இருக்க இதை இதை ம மறைச்சி வச்சிருந்தது உண்மையிலே ஒரு மக்களுக்கு சரியான பாதிப்பான விஷயம்தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இதை விடுவிக்கணும் என்று என்ற விஷயம் தொடர்பாக கடந்த காலங்களில் இருந்த இப்போ அரசியல்களில் யார் யாருக்கெல்லாம் அதிகாரங்களோடு இருந்துச்சு நம்ம அவைகளெல்லாம் சரியாக சிந்திக்கலைன்றது தான் உண்மையான ஒரு முடிவு.
சிந்திக்கல.
ஏன்னு சொன்னால் இப்போ இப்போ ஏலக்கூடிய மாதிரி இருக்குது தானே.
உண்மை.
அப்போ யுத்தத்துக்கு பின்னர் வந்த ஏனைய ஒரு அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, அல்ல அந்த அரசாங்கங்களோட பயணித்த எங்களோட தமிழர் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, ஒரு இதுக்கான கூடுதல் முயற்சியை எடுக்கலைன்றான் நாங்கள் சிந்திக்கணும்.
எடுக்கல எடுக்கல. ஆமாம் ஆமாம்.
அல்லது அது அவைகளுக்கு ஏதாவது அதில் அரசியல் ஆதாயங்கள் நோக்கங்கள் இருந்துச்சோ எங்களுக்கு தெரியலை.
தெரியல.
ஆனால் இப்போ விடுவிக்கப்பட்ட விஷயம் உண்மையில் வரவேற்க வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இப்படியான சில நல்ல செயல்பாடுகளின் ஊடாக மக்கள மனதுகளை எந்த ஒரு அரசாங்கம் வென்றெடுக்குதோ அவங்கள எதிர்காலத்தில் அரசாங்கம் தொடர்பாக இனங்கள் தொடர்பான ஒரு தேவையில்லாத சந்தேகங்கள் வராமல் ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஒன்று வருமென்றதையும் உண்மையாக நான் ஒரு எதிர்பார்ப்பாக சொல்லிக்கொண்டு, இன்னும் ஒரு விஷயம், இந்த இந்த வீதிகளை விட்டது மாதிரி வீதிகளை சுற்றி இருக்கிற மக்களோட குடியிருப்பு நிலங்கள், அதாவது மக்களோட நிலம் உண்மையில மக்களை தான் சொந்தம் அது.
உண்மை உண்மை. ஆமாம்.
அது அப்போ அந்த மக்களோட குடியிருப்பு நிலங்களையும் வெகு விரைவில் மக்களிடையே கையளித்து இந்த வலி வடக்கு வலி வடக்கில் குறிப்பாக பலாலி வசாவிளான் உட்பட்ட உட்பட இந்த வலி வடக்கில் இருக்கிற இப்படி விடுவிக்கப்படாத நிலங்கள் முழுக்க மக்கள மக்களுக்கு கையளிக்கப்பட்டு மீண்டும் நீண்ட காலத்துக்கு பிறகு எங்களோட இந்த மண் ஒரு செழிப்பான ஒரு மண்ணாக
ஓ,
ஒரு மாற்றம் அடையணுன்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்போட ஜனாதிபதி உட்பட எங்களோட அரசாங்கத்திடையும் கேட்டுக்கொள்கிறோம் ஒரு வேண்டுகோளாக.
வரோம். ஓகேங்க, நன்றி. நான் உங்களை நன்றி. ஓகே ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி உணர்றீங்க வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசாவிளான் சந்திலிருந்து இந்த மயிலடிக்கு போகிற பாதை வந்து இப்போ இன்றைக்கு விட்டுருக்கணும் என்ன, அதாவது ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி.
ஓ, பத்தாம் தேதி.
இதை பற்றி என்ன நீங்கள் சொல்ல வாரீங்க, உங்கள் கருத்து என்ன?
இதை பற்றி சொல்கிறேன்டா, எங்களோட சொந்த ஊர் வசாவிளான்.
ஆ,
எனக்கு பேர் மகாதேவன்.
மகாதேவன்.
ஓ, மகாதேவன். நாங்கள் பதினெட்டு வயதில் பக்கம் இதே சந்தியில் தான் வாழ்ந்த நாங்கள்.
ஆஹா,
வாழ்ந்த நாங்கள் என்றால் நாங்கள் ஆரம்பத்தில் கார் வச்சிருந்து அயரோடினாங்கள். இதில் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கார் நின்ற இடம் வசாவிளான் சந்தியில்.
இந்த இடத்துலையா?
இந்த இடத்துல அயரோடின கார்கள், அயரோடின ஏர்போர்ட்டை தான் நாங்கள் நம்பி ஏர்போர்ட்டில் ஒரு நாளைக்கு மூன்று ஃப்ளைட் ஓடும்.
ஆ,
மூன்று ஃப்ளைட்டுக்கும் எங்களுக்கு தாராளமான அயர் கிடைக்கும். போய் வந்த இந்தியன் ஃப்ளைட் அப்படி என்று ஓடிக்கொண்டு நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்த நாங்கள். இந்த எங்களோட சீரற்ற காலநிலையால் நாங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த வலிவடக்கு வசாவிளான் பலாலி மயிலிட்டி கிராமத்திலேருந்து முழு பேரும் இடம்பெயர்ந்து தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலாம் இங்கே வரக்கூடியதாக இருந்தது.
இருந்தது அப்படியா?
அப்போ நாங்கள் அந்த வந்தும் கூட நாங்கள் எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் எங்களோட முயற்சியை கையை விட இல்லை.
ஓ,
இருந்த மண்ணை நாங்கள் கிண்டியோ தோண்டியோ மரங்கள் இப்படி பத்த செடியான்றதை தரிச்சோ நாங்கள் எல்லாரும் எங்களோட எங்களோட இடத்தை விடக்கூடாது, நாங்கள் செய்யணும் என்று விவசாயத்தை செய்து கடவுளேண்டி இப்போ எல்லாரும் நல்லா இருக்கிறோம்.
இருக்கிறீங்களா?
எல்லாரும் நல்ல வீடு வாசல்கள் கட்டி தந்திருக்கு. அப்போ இப்போ வந்த இந்த அரசாங்கம் எங்களோட ஜனாதிபதி அவர்கள் வந்து வசாவிளான் பள்ளிக்கூடத்தோடு இருந்ததை வசாவிளான் சந்தி மட்டும் ஒரு கட்டத்தில் கொண்டு வந்தார்.
ஓ, சந்தோஷம்.
எங்களுக்கு அது பெரிய சந்தோஷம். வசாவிளான் சந்திக்கு இதே இடத்துல வந்து பொங்கி கிங்கி எல்லாம் செய்த நாங்கள்.
ஓ, இதில் வந்து
பிறகு இப்போ அடுத்த கட்டம் அவர் சொல்லிக்க கட்டம் கட்டமாக தான் திறந்து விடுவேன். நான் இப்போ அடுத்த கட்டமாக பலாலித்தை ஊடாக காங்கேசந்திரம் மட்டும் போகக்கூடிய ஒழுங்கு செய்வேன் என்று வாக்குறுதி தந்தவர் மக்களுக்கு. அதே மாதிரி இப்போ வாக்குறுதி தந்த எங்களுக்கு திறக்கிறதுன்றே தெரியாது.
இது
இன்றைய காலம் எழும்பினோடனே போனை எடுத்து பார்த்தா போ கோல் வருது, எங்களோட பாதை திறந்து விட்டுருக்காமன்னொன்னே உடனே நாங்கள் இவ்வளோ சந்தோஷம் ஓடி வந்து முதல் கட்டமாக வந்து பார்த்துட்டு இப்போ அழுகையும் வருது.
ஆடா ஆடா சந்தோஷம். பார்த்துருங்க வந்து
பார்த்துட்டு வந்து இப்போ தான் டீ குடிச்சிட்டு வீட்டை போட்டு திரும்பியும் ஒருக்கா பார்ப்போம். மனம் கேட்குது இல்லை, போய் நிற்க வேணும் போல இருக்குது, மக்களை பார்க்கணுங்கிற இடங்களை பார்க்கணும் போல மாதிரி இருக்குது.
கேட்க இல்லை அப்படி.
இதே ஏர்போர்ட்டில் நாங்கள் போய் உருண்டு பிரண்டு விளையாடி நாங்கள் சைக்கிள் ரேஸ் ஓடி ஆரம்ப காலத்தை சொன்னால் அது பெரிய ஒரு கதை. வசாவிளான் மண், பலாலி மண், மயிலிட்டி மண் ஒரு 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 பொன் விளைகிற பூமி.
பூமி வந்து உண்மை ஆமாம்
இதில் உள்ளவன் எல்லாரும் கம்ப்ளீட்டாக ஒரு தரம் இல்லாமல் இடம்பெயர்ந்தான் இருக்கிறாங்க. ஆண்டவன் என்று என்னை பொறுத்தமட்டில் இடம்பெயர்ந்தாலும் இன்றைக்கும் நல்ல மாதிரி தான் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. ஆமாம்.
எல்லா வெளிநாடுகளுக்கும் போய் எல்லாரும் நல்ல மாதிரி தான் இருக்கிறாங்க.
ஓ ஓ,
அப்போ இப்போ இந்த பாதையை திறந்து விட்டதை விட்டு நாங்கள் எவ்வளவு சந்தோஷப்படுறோம். அதை திறக்கிறதுக்கு உதவியாக இருந்த இராணுவ தளபதி அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரம் நன்றியை சொல்ல வேணும். நாங்கள் இதில் அயல் கிராமத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு எந்த ஒரு துன்புறுத்தலும் இல்லை. அவைகள் தங்களோட பாடு, நாங்கள் எங்களோட பாடு. யாரும் வந்து எங்களை ஒரு ஏன் இதில் எங்கே போகிறான்னு கேட்டதும் இல்லை. இவ்வளோ நாளைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இது வரைக்கும் எங்களை கேட்டதும் இல்லை. நாங்களும் ஒரு தரம் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். அதே நேரம் போலீஸ் மா அதிபரும் போலீஸ்காரருக்கு நல்ல எங்களோட போலீஸ்காரருக்கு நல்ல அறிவுறுத்தலை சொல்லி மக்களோட நல்ல மயப்பழம் கொண்டு அவையும் நாங்கள் இரவு பன்னெண்டு மணிக்கு இதால் வந்து போனாலும் எங்கே போகிறான்னு மறைச்சி கேட்க மாட்டோம்.
ஆ வெடி
ஏதாவது பிரச்சனைண்டா மறைச்சி எங்கே போறியோ லைசன்ஸை கொண்டான் எங்கட பாதுகாப்பு தான் கேட்பேன்.
ஆ அவளை பாதுகாப்பு பாதுகாப்பு அப்படி
அதை விட்டு அதே மாதிரி இந்த பாதையும் தொடர்ந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்து விட்டால் மக்கள் சன்னதி கோயிலுக்கு போவினம், கீரிமலைக்கு போவினம்.
உண்மை உண்மை
கீரிமலைன்றது ஒரு கடைசி இடம். இந்த புனித எங்கட ஒரு இறந்த ஜீவன்கள் ஆத்மா சாந்தி அடைறதுக்காக நாங்கள் ஒரு தானம் செய்கிற இடம்.
உண்மை.
அதுக்கு நாங்கள் எவ்வளோ தூரம் சுற்றி போக வேண்டியது இருக்குது. அப்போ இதால் வந்து டக்குன்னு கீரிமலை போகலாம் தானே.
போகலாம் போகலாம் போகலாம். அப்படி
அதே நேரம் இந்த பாதை இப்போ நேர நான் பசவளஞ்சந்திலேருந்து தான் கதைக்கிறேன்.
ஓ
இந்த பாதை மிக மிக முக்கியமான பாதை. தெல்லிப்பளை பெரிய ஹாஸ்பிட்டல், அதில் இந்த இதில் உள்ள சனங்கள் முழுக்க இதால் தான் போக வேண்டியிருக்கு.
போக வேண்டியிருக்கு.
அந்த பாதையையும் விரைவில் திறந்து விட்டால் எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குமென்று கேட்டுக்கொண்டு
முடிவினம். சரி ஐயா, என்ன பேர் வந்து என்ன சொன்னீங்க?
மகாதேவன்.
மகாதேவன். ஓகே, நன்றி. ஓகே.
நன்றி நன்றி.
பொங்கல் எல்லாம் வந்து பொங்கி வந்து முடிஞ்சுது. இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சரியான ஒரு சந்தோஷமான நாள் உண்டு. இப்போ நான் இதோட வந்து இந்த வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு யாராவது வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடு சந்திப்போம். அதுவரை Sun Thanesh, நன்றி, வணக்கம். பாருங்க வந்து எல்லாரும் வந்து பொங்கல் சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிடலாம்.